திருப்பதி கோவிலிலிருந்து எடுத்து வரப்பட்டு ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர் மற்றும் தாயாருக்கு வஸ்திர மரியாதை இன்று வழங்கப்பட்டது. முஸ்லிம் படையெடுப்பின் போது ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர் கோவில் சூறையாடப்பட்ட நிலையில் நம்பெருமாள் திருப்பதி திருமலையில் சுமார் 50 ஆண்டு காலம் எழுந்தருளியிருந்தார். இதனை நினைவுகூரும் வகையில் திருப்பதி தேவஸ்தானத்திலிருந்து வஸ்திரங்கள் எடுத்து வரப்பட்டு ஆண்டுதோறும் கைசிக ஏகாதசி என்று வஸ்திர மரியாதை செய்யும் வைபவம் நடத்தப்பட்டு வருவது வழக்கம். அதன்படி இன்று கைசிக ஏகாதசியை முன்னிட்டு திருமலை திருப்பதி தேவஸ்தானத்திலிருந்து ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமிக்கும் உற்சவர் நம்பெருமாளுக்கும் பட்டு வஸ்திரங்கள் மற்றும் அரங்கநாயகி தாயாருக்கு பட்டுப்புடவைகள், மாலை மற்றும் மங்கள பொருட்கள் கொண்டு வரப்பட்டு அணிவிக்கப்பட்டது. திருப்பதியிலிருந்து நம்பெருமாளுக்கு 365 நாட்களுக்கான வஸ்திர மரியாதை வழங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
Srirangam, Tirupati, காஞ்சிபுரம் எல்லா நாளும் ஒரு ஏற்றம் தரும் ஒரு திவ்யதேசம். அதுல நம்பெருமாள் சில காலங்கள் திருவரங்கத்திலிருந்து இருந்து திருப்பதியில வாசம் பண்ணார். அதை நினைவு கூறும் வகையில தான் வருஷா வருஷம் இந்த கௌசிக ஏகாதசிங்கிறது ரொம்ப விசேஷம். ஏகாதசி விரதங்கிறது ரொம்ப முக்கியம். அதுலயும் இந்த கைசிக ஏகாதசியும் வைகுண்ட ஏகாதசி, வரப்போற வைகுண்ட ஏகாதசியும் ரொம்ப விசேஷமா கொண்டாடப்படுது.